அந்த பூமரத்தெல்லாம் தமிழ்ச்சல் நின்று இருக்கு.
அந்த பொண்ணு ஓ
ஓ, நித்திய கல்யாணம் ஒன்று இருக்கு, அவர் தான் தமிழ்ச்சல் நின்றுட்டு இருக்கு.
பதினோரு பேரும் அதுக்காக இருக்கு.
ஆ,
மற்ற பதினோரு பதினோரு பேர் இருக்கு.
அதெல்லாம் இதுக்குள்ள இருக்கு. லெப்டினன்ட் தூயவன், லெப்டினன்ட் இரும்புற, லெப்டினன்ட் நியூட்டன் எல்லாம் ரெண்டாம் போராளியா வந்தார்கள், மாவீரரா வந்திருக்கணும்.
இருக்கு.
அப்படி வந்தெல்லாம் நிறைய ஒவ்வொருத்தர வரலாறுகள் நிறைய இந்த கிளிநொச்சி தீலிமுலத்துல இருக்கு. இந்த எங்கட தீவன் இருந்தவர் ஆறாம் பயில நூத்தி பத்து இருக்கு, ஏழாம் பயில நூறு இருக்கு, எட்டாம் பயில நாற்பத்தேழு இருக்கு.
தற்போது நாங்கள் கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் தற்போது மாவீரர் நாள் நினைவேந்தலுக்காக இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய சூழலிலே வந்து மாவீரர் நாள் நினைவேந்தலுக்காக இங்கே மாவீரர் நாள் நினைவேந்தலுக்கான அஞ்சலிகள் செய்வதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இங்கே யுத்தத்திற்கு பின்னர் வந்து இந்த இடத்திலே இருந்த பரப்பளவிலே மிகப்பெரிய மாவீரர் துயிலும் இல்லமாக இருந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் போரிலே போருக்கு பின்னர் வந்து இடிக்கப்பட்டு அதனுடைய இடிபாடுகளை இங்கே சேகரித்து அந்த மாவீரர்களுடைய நினைவாக கொண்டாடப்படுகின்றது. ஆனாலும் கூட இங்கே இரண்டு துயிலும் இல்லங்கள், குறிப்பாக இரண்டு கல்லறைகள் இடிக்கப்படாமல் அவ்வாறு இருக்கின்றன. குறிப்பாக பல்வேறு பல நூற்றுக்கணக்கான கல்லறைகளை இடிக்கின்ற போது எஞ்சிய இரண்டு கல்லறைகள் இப்போதும் அந்த பழைய உயிர்ப்போடு இருக்கின்றன. அவற்றை நாங்கள் இங்கே பார்க்கலாம்.
என் பேர் மான்குடி தியாகராசா, புதுமுறிப்பிலிருந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டு இந்த இடம்பெயர்ந்து போகிற வரைக்கும் கிளிநொச்சி மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரோட பணிகளை செய்து கொண்டிருந்தேன் நான். இது தொண்ணூறாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினாறாம் தேதி சாவந்தாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் நாங்கள் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது மாவீரர் இங்கே செய்திருக்கு. இந்த மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது மாவீரரையும் நான் தவறாமல் இங்கே நின்று செய்திருக்கிறேன். செய்துவிட்டு வேறு வேறு ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் செஞ்ச நாங்கள். அதில் கன ஒவ்வொரு போராளிகளோட வசனங்களையும் நாங்கள் சொல்லி முடிக்க இயலாது. இந்த இன்று கல்லறைக்கு வந்து பார்ப்பினோம், நாளைக்கு நாளை மறுதினம் அவருடைய வித்துடல்கள் இங்கே வந்திருக்கு. அப்படி நிறைய போராளிகள் வந்து இடம் கேட்டிருக்கணும். நான் இந்த லைனில் வருவேனா அந்த லைனில் வருவேனான்னு சொல்லி இடம் கேட்டுட்டு போயிட்டுலாம் வீரச்சாலஞ்சிருக்கிறோம். அதில் ஒப்பிட்டு பார்த்தா அந்த சேகரண்ணை எல்லாம் லட்சங்களை சேகரண்ணு தர்சன்னு எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். அவருக்கு பக்கத்தில் வந்து தனக்கு இடம் விட சொன்னவர். அதே மாதிரி பக்கத்தில் இடம் விட எல்லாம் போயிட்டு அவருக்கு அவர் தலைமாட்டிலையும் இவர் கா அவருடைய தலைமாட்டில் இவருடைய வித்துடல் பின்னால் விதைக்கப்பட்டிருக்கு. அப்படி சரித்திரங்கள் வந்து ஒவ்வொரு மாவீரரும் வந்து நிறைய சரித்திரங்களை சொல்லியிருக்கணும். அவையில சரித்திரத்துக்கும் அவையில் சொன்ன வசனங்களையும் எங்களால் ஈடு செய்ய முடியாமல் போயிட்டது. இன்றைக்கு அவையில் இன்றைக்கு பத்தைக்கில் படுத்திருக்கணும். நாங்கள் இன்றைக்கு வெளிச்சத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வெளிச்சத்தில் இருக்கிறதுக்கும் ஒரு வழியான காரணங்கள் வந்து அவையெல்லாம். இன்றைக்கு நிறைய சகோதரங்கள் வந்து ஒரு ஒரு வீட்டை ரெண்டு சகோதரங்கள் மூன்று சகோதரங்கள் வீரை அடைஞ்சிருக்கணும். சில சகோதரங்கள் வந்து தந்த தமையனுக்கு பக்கத்தில் தந்த வித்துடல் வந்து விதைக்கணும் என்று சொல்லி அப்படி விதைச்சிருக்கு. நிறைய விதைச்சால் விதைச்சிருக்கு.
இப்படி கனக சம்பவங்கள் துயிலுமில்லத்தில் நிறைய இருக்குது. அந்த ஒளியவன் வீரச்சாரஞ்ச நேரம் ஒளியவள் இங்கே வந்தவா அவ சொன்னவா தன்னை தமையனுக்கு நேராக தான் அந்த வித்துடலை விதைக்கணும் என்று சொல்லி, அதே மாதிரி ஒரே ஒரே பகுதியில் வந்து ரெண்டு பேர்த்த வித்துடலும் விதைச்சிருக்கு. இப்படி நிறைய மாவீரர்கள் வந்து ஒரு வீட்டை ரெண்டு மாவீரரும் வீரச்சடைஞ்சிருக்கணும், மூன்று பேரும் வீரச்சடைஞ்சிருக்கணும். ஒவ்வொரு மாவீரரும் ஒவ்வொருத்த வந்து ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னுக்கு கேட்டுட்டு போயினா மூன்றாம் நாள் நாலா நாள் போராளியாக வந்தாக்கள் மாவீரராக வந்திருக்கணும். அப்படி வந்தெல்லாம் நிறைய ஒவ்வொருத்தர வரலாறுகள் நிறைய இந்த கிளிநொச்சி துயிலுமில்லத்தில் இருக்கு. இந்த எங்கட தீவன் இருந்தவர் அவர் கஷ்டப்பட்டு இந்த துயிலுமில்லத்தை இந்த நிலைமைக்கு கட்டி எழுப்பி செய்தவர். கடைசியாக அவருடைய வித்துடலை குடியெடுத்து இந்த துயிலுமில்லத்தில் விதைக்க இல்லாமல் போயிட்டது. அவருடைய பொடியை கூடி நாங்கள் கடைசி நேரத்தில் பார்க்கவே இல்லை. இந்த மாவீரர் துயிலுமில்லம் கட்டி எழுப்பி இவ்வளோ கல்லறையும் கட்டி தான் கனவுல வந்து பெரிய எண்ணங்களாக நினைச்சிருந்தவர். இந்த மாவீரர்களுக்கெல்லாம் கூரை போடணும், அவையில் நனையாமல் இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் நிறைய கனவோடு இருந்தவர். அவரோட கனவு நிறைவேற இல்லை. அவரெல்லாம் இந்த துயிலுமில்லத்தில் கட்டாயம் விதைச்சிருக்கணும், அவரெல்லாம் விதைக்கலாம் போயிட்டுது. அப்படியெல்லாம் கணக்கு பிரச்சனைகள் இருக்குன்னா பிரச்சனையில சொல்லவே இயலாது. ஒரு மாவீரர்கிட்ட சொன்ன வசனங்கள் வார்த்தைகள் அவருடைய படுக்களை நாங்கள் சொல்லி முடிக்க இயலாது. இருபத்தி நாலு வருஷம் நான் இந்த கல்லறைக்கிலிருந்து என்னால் எந்த அளவுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த மாவீரருக்கு இன்னைக்கு அவையில் இருக்க நிலையும் நாங்கள் இருக்க நிலையும் பார்த்தா இன்றைக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியாத நிலையில கிடக்கு. இயக்கம் இருக்கைக்குள்ள இந்த நேரமெல்லாம் நிறைய போராளிகள் வந்து இங்கே இறங்கியிருப்பினோம். இறங்கி ஒரு ஒரு போராளிகளுக்கும் வந்து ஒரு தளபதிமாருக்கும் வேலையில் பிரிக்கப்பட்டிருக்கும். பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு அவையில் அவையிலும் தங்க தங்களோட வேலையை செய்து கொண்டிருந்திருக்கணும். இந்த நேரம் நிறைய போராளிகள் நின்று சந்தோஷமா தன்னோட இருந்த மாவீர போராளிகள் இன்றைக்கு மாவீரராக இருக்கணும் என்று எல்லாரும் உணர்வுபூர்வமாக நின்று வேலை செய்து இந்த கல்லறையில சுத்தப்படுத்தி ஒரு சின்ன ஒரு தடையம் கூட விட மாட்டினோம். எல்லாம் நீட்டாக்கி தீவன நேரடியாக இங்கே நிற்பார். நின்று எல்லா போராளிகளையும் வச்சு எல்லாம் நீட்டாக்கி இன்றைக்கு சோதனை வேலைகள் எல்லாம் தொடங்கியிருக்கு. தொடங்கி நல்லா சிறப்பாக செய்து கொண்டிருப்பினோம். அந்த இதை நாங்கள் இப்போ ஒப்பிட்டு பார்க்கலாதானே. அப்போ நாங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை. இப்போ நாங்கள் அதை ஒரு கட்டளை தலைமைக்கு கீழே இருந்து எல்லா போராளிகளும் தங்களோட பணிப்பை கேட்டு செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்களால் எந்த இதை வச்சுத்தானே நாங்கள் செய்து கொண்டிருக்கணும்.
அதில் இப்போ எங்களுக்கு இந்த ஒரு உச்சமான நேரத்தில் வந்து நாங்கள் இனி மாவீரர் நாள் செய்ய இயலாதுன்ற ஒரு நினைச்ச நேரத்தில எல்லாம் வந்து எங்களுக்கு சிறுவர் நம்பி வந்து ஒரு பெரிய பலமாக இருந்தவர். அவர் இருந்து இல்லை நாங்கள் செய்யலாம் என்ற ஒரு உறுதுணையை அவரும் ஏற்படுத்தி விட்டார். அதால் நாங்கள் இப்போ இன்றைக்கு நாலஞ்சு வருஷம் மாவீரர் நாளையும் சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த வருஷம் நாங்கள் சிறப்பாக செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. விற்காமன்னு சொன்னால் அப்படியே அவன் வந்து ஒட்டுமொத்தமாக தள்ளி கொண்டே விட்டுட்டான் நாங்கள் பின்பக்கத்தால். அதில் வந்து சிலதில் வந்து அந்த மாவீரோட மாவீரோட அந்த பேர்க்கல்லுகள் மட்டும் மேலே கிடக்கு. அடி தளம் அடிப்படையில் தானே அடி தளம் கிடக்கு. மேலே வந்து கல்லறையில் இடித்து கொண்டு சின்ன பின்னமாக நாலு பக்கத்தால் தள்ளுனதால எல்லாம் சிதறுபட்டு போய் கிடக்கு. அடித்தளங்கள் எல்லாம் அப்படியே இருக்கு. ஒரு எழுநூற்றி முப்பது சமாதி மண் சமாதியாக இருந்தது. அதோட இடங்கள் தான் நாங்கள் பின்பக்கம் மாறி அதுகள் தான் கொஞ்சம் இடம் தெரியாமல் இருக்க அப்படியே. அதுவும் காலப்போக்கில் நாங்கள் கணக்காவடியாக பார்த்தா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டெல்லாம் வந்து நாங்கள் கடும் ஒரு நெருக்கடியில் தான் செய்தோம். நாங்கள் ஆமி வந்து கிட்ட நெருங்கி வந்த நேரத்தில் கூட நாங்கள் அப்போ இயக்க எல்லா போராளிகளும் சண்டை பிடிச்சி தான் அந்த அந்த வருஷம் மாவீரர் நாளை விளக்கேற்றிட்டு போனாங்க. மாவீரர் நாள் நேரம் எங்களை செய்ய விடாமல் ஆமி கடும் பிரச்சனையாக இருந்தது. அந்த நேரம் போராளிகளெல்லாம் சண்டை பிடிச்சி தான் பிற தீவனையும் பாடாயனெல்லாம் நின்று அந்த வருஷம் மாவீரர் நாளை சிறப்பாக செஞ்சாங்க. டிஆர் தமிழ்ச்செல்வன் என்று இருக்குது, கேர்னல் சால்சன் என்று இருக்குது, லெப்டினங்களை இரும்பரன் என்று இருக்குது, லெப்டினங்களை தூயவன் என்று இருக்குது, லெப்டினங்கள் நியூட்டன் என்று இருக்குது, லெப்டினல் தேவன் இருக்குது, லெப்டினங்களை வீரமணி இருக்குது, லெப்டினங்களை ராணி மைந்தன் இருக்குது, லெப்டினங்களை மைந்தியன் என்று இருக்குது, லெப்டினங்களை அறிவு தேவன் இருக்குது, லெப்டினல் தீவன் என்ற கில்மன் இருக்குது, வடவூர் முன கட்டளத்தை தீவன் என்ற தம்பியார் கில்மன் என்று இருக்குது, லெப்டினல் லெப்டினல் பர்சன்ட் இருக்குது, லெப்டினல் கர்னல் வீரமய வீரம் மைந்தன் இருக்கு, லெப்டினல் தேவன் இருக்கு, அறிவு தேவன் வேற இன்னொரு தேவன் இருக்கு, இங்கால ராணி மைந்தன் இருக்கு. இப்படி நிறைய பெரிய பெரிய தளபதிமார்கள்ட்ட நிறைய பேர் இருக்கு. கடைசியாக ரெண்டாயிரத்தி எட்டு கடைசியில் தீவன் என்னவருக்கா விஸ்வமட தீர்மத்தில் சந்திக்கல என்ன கடைசி இறுதியான வார்த்தை ஒன்று சொன்னார். என்னென்னா, இந்த கிளிநொச்சி தீர்மத்தில் வரலாறு உங்களை கையில் தான் இருக்கு, எங்களை நீங்கள் இனி சந்திக்க மாட்டீங்கள், நீங்கள் தப்பி ஓட்டி போய் இருக்கணும், இனி இந்த கிளிநொச்சி தீர்மத்தில் வரலாறு நீங்கள் தான் சொல்லணும் என்ன மாதிரின்றதை, நீங்கள் திருப்பி சந்திக்க மாட்டீங்கன்ற ஒரு வசனத்தை கடைசியாக சொன்னார். அதுக்கு பிறகு நான் தீவனையை சந்திக்க இல்லை.